இப்போ தாருகா வனத்து முனிவர்கள் கதையை சொல்கிறேன். அந்த பிரளயம் வந்த காலத்தில் எல்லா ஊரும் அழிஞ்சிச்சு. அழியிறப்போ ஒரே ஊர் மட்டும் தவறி அந்த அந்த வழுவிட்டு அதில் அந்த அந்த கஷ்டத்துலேருந்து வழுகின ஊருங்கிறனால அதுக்கு வழுவூர்னு பேர் அந்த ஊருக்கு. அந்த ஊரில் உள்ள நிறையா முனிவர்கள் இருந்தாங்க. அது 18,000 முனிவர்கள்னு சொல்கிறாங்க. அந்த முனிவர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எல்லோரும் ஒன்று போல இருந்து தவம் செய்யணும், அந்த தவம் செய்யறதுக்காக ஒரு இடம் வேணுங்கிறதுக்காக பிரம்மாட்டா வேண்டி வேண்டி தவம் இருக்காங்க. பிரம்மா வந்து அவங்களுக்கு ஒரு இடத்த காட்டி இந்த இடத்துல நீங்கள் தவம் செய்யுங்கன்னு காமிச்சிடறாரு. அந்த அந்த உடனே அவங்களும் தவம் செய்கிறாங்க. எப்படின்னா தவம் செய்கிறப்போ அவங்களுக்கு ரொம்ப நம்ம சிவனோட விஷ்ணுவோட பிரம்மாவோட நம்ம தவத்தில் ரொம்ப சிறந்து விளங்குறோம், எல்லாத்துலையும் மேலான தெய்வத்தை தாண்டி நம்மளுடைய சக்தி நமக்கு இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் தலை கனமும் ஆர்வம் கொஞ்சம் ஆணவமும் வந்துடுது. இது சிவனுக்கு தெரிஞ்சு இந்த இவங்களுடைய ஆணவத்தை அடக்கணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறாரு. அதோட இன்னொன்று என்ன சொல்லுவாங்க, எங்கள் மனைவிகள் மாதிரி உலகத்தில் எந்த பதிவிரதைகளும் கிடையாது, உலகத்தில் பெண்கள்லாம் மோசமானவங்க, எங்களுடைய மனைவிகள் தான் உண்மையான தூய்மையான பெண்கள் அப்படின்னு அதே ஒரு பெருமையாக பேசுவாங்க அந்த முனிவர்கள்லாம். இதுக்கெல்லாம் நம்ம ஒரு அவங்களுடைய ஆணவத்தை குறைக்கணுங்கிறதுக்காக சிவன் வந்து ஒரு அழகான பிச்சாடனர், பிச்சாடனா பிச்சை எடுக்கிறாங்க மாதிரி தான் இருக்கா. ஆனால் கையில் ஒரு சூலாயத்தை மட்டும் வச்சுருப்பார். அழகான உருவத்தில் வராரு. அந்த இப்போ பிச்சாடனா எல்லாரும் பிச்சைக்காரனா எல்லா பிச்சைக்காரனும் எல்லாமே தாடி மேலே அழகான உருவத்தில் வருவார். அப்போ வந்து முனிவர்கள்லாம் தவத்தில் இருக்காங்க. அந்த முனிவர்களோட வீட்டுக்கெல்லாம் போய் ஒரு ஒருத்தர் வீட்டுக்காக அந்த பாட்டு பாடிக்கிட்டே பிச்சை கேட்குறாரு. வாசலுக்கு வந்த பெண்களுக்கெல்லாம் இவருடைய அழகை பார்த்து இவருடைய பாட்டை கேட்டு அப்படியே மயங்கி நிற்கிறாங்க. அதோட ஒரு ஒரு வீடாக போகிறப்ப ஒவ்வொரு வீட்டு பெண்களும் இவர் பின்னாலே போகிறாங்க. அந்த சிவன் பின்னாலேயே எல்லா முனிவருடைய மனைவிகளும் இவர் பின்னாலே போகிறாங்க. இவர் பாடிக்கிட்டே போகிறாரு, இவர் பின்னாலே போகிறாங்க. அங்கே விஷ்ணு என்ன பண்ணுறாரு, அவங்க சொன்னாங்களே நாங்கள் தான் எல்லாம் சக்தியில் சிறந்தோம்னு சொல்லி அந்த முனிவருக்கு அந்த கர்வம் இருந்ததுல, அவங்களுடைய கர்வத்தை அடக்கிறதுக்காக விஷ்ணு என்ன பண்ணுறாரு, மோகினி ரூபத்தில், மோகினி அழகான பெண் ரூபத்தில் போய் அந்த முனிவர்கள்ட்டெல்லாம் போய் எதிர்க்க காட்சி கொடுக்குறாரு. ஆனால் அந்த முனிவர்கள் என்ன பண்ணால் அவங்களுடைய அந்த மோகினி ரூபத்தை பற்றி ரொம்ப ஆசை கொண்டு அது அந்த காதல் வார்த்தைகளை பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே உடனே அங்கே என்னென்னா சிவன் வந்து அந்த அவளை முனிவர்களுடைய மனைவிகள்லாம் பாட்டு பாடியே கூட்டு வந்துடுறாரு. அப்புறம் தான் அந்த முனிவர்களுக்கு ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்மளோட தவம் செஞ்சுட்டா தப்பாக நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க உடனே தப்பு உணர்ந்து என்ன பண்ணுவாங்க, உடனே சிவனை வேண்டுவாங்க. சிவனை வேண்டோன்னா சிவனை சொல்லுவார், நீங்கள் பண்ண தப்புக்கு நீங்கள் இது கிடையாது, நீங்கள் வந்து திருந்தினாலும் உங்களுடைய தவத்தை உங்கள் தவத்தை மொழி தவத்தை நீங்கள் நீங்கிட்டீங்க, உங்களுக்கு அதுக்கு இது மாதிரி கிடையாதுங்கிறப்போ உடனே அந்த முனிவர்கள்லாம் கோவம் வருது, எப்படியாவது சிவனை கொல்லணும் அப்படின்னு யாகத்து மூலம் புலி, பாம்பு எல்லாம் வரவழைக்கிறாங்க. வரவழைச்சு சிவனை மேலே ஏவி விடுறாங்க. சிவன் எல்லாம் உடனே பாம்பு எடுத்து கழுத்துல சுற்றிக்கிறாரு, அந்த புலியை ஏற்ற ஆடையை உடுத்திக்கிறாரு. அப்புறம் அக்கினியை நெருப்பு விடுறாங்க, நெருப்பை கையில் மழுவா ஏந்திக்கிறாரு. அப்புறம் இப்போ என்னன்னா இவர் அடிக்க முடியுதுன்னு சொல்லிட்டு பெரிய மத யானை மாதிரி பெரிய காட்டு யானையை உருவாக்குறாங்க யாகத்தில். அது மாதிரி அது பேர் கீர்த்தி, அந்த இது பேர், அந்த யானை பேர் கீர்த்தி. அந்த யானை வந்தோன்னே ஓன்னு வாயப்பிளந்து விழுங்குற மாதிரி இருந்தோன்னே சிவன் என்ன பண்ணாரு, சின்ன பிள்ளை மாதிரி உருவம் எடுத்து அது டக்குன்னு அது வயிற்றுல பூந்துடுறாரு. பூந்து அது வயிற்றை கிழிச்சு வெளியே வந்து அந்த யானையுடைய தோலை தம் மேலே போத்திக்கிட்டு வீர நடனம் புரியுறாரு. அப்போ தான் இவங்களுக்கு இதெல்லாம் புரியுது, நம்ம சக்திக்கு மீறிய சக்தி சிவன் அப்படின்னு எல்லா முனிவர்களும் காலில் வந்து கும்பிட்டு தங்களை மன்னிப்பு வேண்டிக்கிறாங்க. அந்த ஊர் வந்து வீரட்டனேஸ், அதான் வீரமாக நடனம்னால வீரட்டேஸ்வரர்னு சொல்லுவாங்க. யானையை அடக்குனதுனால கஜ சங்காரமூர்த்தின்னு பேர் அங்கே அவருக்கு. இப்போ அந்த ஊர் இப்பவும் இருக்குது, அந்த கோயில் இப்பவும் இருக்குது. அந்த கோயிலில் அவர் யானையை வந்து போர்த்தின மாதிரி அந்த சிலைகளும் இருக்குது. அது வந்து மாயவரத்துலேருந்து திருவாரூர் போகிற வழியில் வழுவூருங்கிற ஊரில் நடந்த சம்பவம் அது. அந்த வீரட்டனேஸ்வரர் கோயிலை கும்பிட்றவங்களுக்கு எல்லா கல்வியில் தேர்ச்சி அடையலாம், வியாபாரத்தை தேர்ச்சி அடையலாங்கிறது மக்களுடைய நம்பிக்கை.